அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லப்படாத பதில், வெளிப்படுத்தாத கோபம், சிந்திய கண்ணீர், போலி சிரிப்பு, எட்டப்படாத முடிவு, காட்டப்படாத ரணம், இவைகளால்தான் உறவுகள் கம்பீரமாக வலம் வருகின்றன. விடிந்தால் இறந்து விடுவோம் என தெரிந்தும் தைரியமாக உயர உயர பறந்து வாழும் ஈசலை விடவா எடுத்துக்காட்டு வேண்டும்? நாம் தைரியமாக வாழ விரும்புவதால் கருவறையில் மீண்டும் ஒரு முறை இடம் கிடைப்பதில்லை. வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விட்டுவிடப் போவதில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். மனமே மனமே, இனியாவது கவனமாக இரு. உன்னை சுற்றி துரோகிகளும் நன்றி கெட்டவர்களும் நிரம்பி கிடக்கிறார்கள். எல்லோரையும் நம்பிடாதே. சந்தன மரத்தை எத்தனை துண்டுகளாக வெட்டினாலும் அதன் மணம் மாறாது. அதுபோலதான் எத்தகைய இடர் வந்தாலும் நல்ல மனிதர்களின் குணம் மாறாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.